ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சிக்கன் வச்சு ரொம்பவே ஈஸியாக, டேஸ்டியாக, ஸ்பைஸியாக chickenchukkavaruval செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
1/2 கிலோ சிக்கனை மஞ்சள் பொடி போட்டு கழுவி வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான மசாலா பொருட்கள் சேர்த்துக்கிருவோம். மிளகாய் பொடி 1 ஸ்பூன், சிக்கன் பொடி 1 ஸ்பூன், மஞ்சள் பொடி 1/4 டீஸ்பூன், Garam masala 1 ஸ்பூன், மிளகுத்தூள் 1 டீஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 ஸ்பூன், மல்லித்தூள் 1 ஸ்பூன். சிக்கன் நல்லா சாஃப்டாக வெந்து வர்றதுக்காக 2 ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் இன்னும் 1 ஸ்பூன் கூட சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி 3 பெரிய சைஸ் வெங்காயத்தை நீள வாக்கில் கட் பண்ணி நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் எண்ணெயில் போட்டு வறுத்துக்கோங்க. வெங்காயம் இந்த மாதிரி பொன்னிறமாக வந்த உடனே இறக்கிட்டு மசாலா போட்டிருந்த சிக்கனோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. வெங்காயத்தை இந்த மாதிரி பொன்னிறமாக வதக்கி போடுறதுனால சிக்கன் வந்து நல்லா டேஸ்டியாகவும் கிறிஸ்பியாகவும் இருக்கும். சிக்கன் வைக்கும்போது நம்ம எப்போவும் ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு 15 நிமிஷம் இருக்கட்டும். மூடி போட்டு மூடி வச்சிடலாம். 15 நிமிஷம் ஆயிடுச்சு. சிக்கன் நல்லா ஊறிடுச்சு. ஒரு கடாயில் 5 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி சூடானதும் மசாலா போட்டு ஊற வச்சுருந்த சிக்கனை சேர்த்துக்கிடலாம். சிக்கன்லாம் போட்ட பிறகு அந்த பாத்திரத்தை அரை டம்ளர் தண்ணி ஊற்றி கழுவி ஊற்றிக்கிடலாம். தண்ணி வந்து ரொம்ப ஊற்றக்கூடாது. அந்த அரை டம்ளர்லேயே நல்லா வெந்து வரும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வேக வச்சிடலாம். அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்த உடனே எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போது நல்லா வெந்து வந்துடும். இந்த டைமில் கருவேப்பிலை சிறிதளவு சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த தண்ணியெலாம் நல்லா சுத்தமாக வத்திரணும். மொறு மொறுன்னு சாஃப்டாக வெந்து வரும். தண்ணிலாம் இந்த மாதிரி நல்லா வற்றி வந்த உடனே நல்லா சுருள சுருள கிண்டி விட்ருங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி சுக்கா வறுவல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஒரு தட்டு சோறும் காலியாயிரும். திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. சுவையான chickenchukka சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை, வெரைட்டி ரைஸுக்கும் இது வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். சிக்கன் வெந்து வந்தால் போதும். கொஞ்சம் எண்ணெயில் மொறு மொறுன்னு chickenchukka செஞ்சிடலாம். மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சூப்பர் டேஸ்ட்டுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.